வேலு, நேத்து லோடு இருக்கும் நான் யார் காசு கொடுத்தது? யோகா தானே. டேய் யோகா, இங்க வா. அனே. நேத்து உனக்கு எவ்வளவு காசு கொடுத்த? 450 ரூபாய் அனே. முந்தா நேத்து என்கிட்ட 400 ரூபாய் தான் வாங்குனாமே. 450 ரூபாய் தான் நான் கொடுத்தேன். ஓ, வேலு, நீ போய் இந்த லோடு இருக்கும் நான் கூட்டு வா. ஆ, சரிங்கனே. சார். ஹ்ம். நேத்து நீ லோடு இருக்கு எவ்வளவு சார் நீ நானூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கினா சத்தியமா நானூறு ரூபாய் தான் சார் வாங்கினேன் சரி நீ வந்ததுக்கான காசு வாங்கிட்டு கிளம்பு இனிமே நீங்க வேலைக்கு தேவை இல்ல கிளம்பு அண்ணே அண்ணே அவன் தங்கச்சி கல்யாணம் வச்சிருக்கான் இந்த மாதிரி டைம்ல ஓ கல்யாணத்துக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுது ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த ஐம்பதாயிரம் பணத்தை உனக்கு ஃப்ரீயாவே கொடுத்து அனுப்பு ஆனாலும் உனக்கு இங்க வேலை கிடையாது நீ கிளம்பலாம் அண்ணே ஐம்பது ரூபாய் கோவப்பட்டு இப்ப ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்றீங்களே தர்மம் வேற தப்பு செஞ்சா தண்டிக்கிறது வேற நீ ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்காத போய் வேலையை பாரு